அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, அந்த பாதகமான பலனிலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரருமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய இன்னல்கள் தீர சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு மேற்கொள்வது உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு உங்களோட ராசி அதிபதி சனி பகவான் ராசிக்குரிய கடவுள் சிவபெருமானா இருக்கிறதுனால சனிக்கிழமையில சிவன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்லதா நடக்கவும், காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்கவும் நாங்கள் வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த கும்ப ராசியில இருக்கிறவங்க எப்படி அப்படின்னு பார்த்தா ரொம்ப பொறுமையும் நிதானமும் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த ஓவியம், சிற்பம் எல்லாமே இந்த ரொம்பவும் பொறுமையாக செய்கிறாங்க இல்லையா, அந்த வேலைகளை விரும்பி செய்யக்கூடியவங்களாகவும் திறமையாக செயலாற்றக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்ப ராசிக்காரங்க சனி பகவானின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால இவங்களோட ட்ரெஸ்ஸில் ஏற்படுற கரை அழுக்கு பற்றி எல்லாம் கவலைப்படாமல் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மிகப்பெரிய பலமே இவங்க கிட்ட இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் இவங்களோட கடின உழைப்பு அப்படின்னு சொல்லலாம். கடினமாக உழைச்சி எப்படியாவது இவங்களோட வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடும் அப்படின்னு குறிக்கோளை கொண்டு செயலாற்றக்கூடியவங்க தாங்க நீங்கள். எவ்வளவு உயரத்துக்கு போனாலுமே உங்களுக்கு மனதில் ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருக்கும். இது சரியாக வருமா, இது நம்ம சரியாக செஞ்சிருவோமா இப்போ நம்ம அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதை நீங்கள் வெளிக்காட்ட மாட்டீங்க. மனதில் எப்பவுமே ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கும்பம் அப்படின்னு சொன்னாவே உங்களோட வாழ்க்கையில நீங்க திறம்பட செயலாற்ற உங்களோட ஒவ்வொரு செயல்கள்லையுமே நீங்க ஈஸ்வரனை நினைச்சுக்கோங்க. சிவபெருமான் உங்களுக்கு கட்டாயம் உறுதுணையா இருப்பார். இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, கிரகநிலை மாற்றங்கள் மூலம் மூன்று நட்சத்திரக்காரருக்கும் ஏற்படும் மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியில சனி பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனும், ராகு பகவானும், சுகஸ்தானத்துல குருவும், பஞ்சம பூர்வஸ்தானத்துல செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்துல கேதுவும், அயன சயன போகஸ்தானத்துல சூரியனும் புதனும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த இந்த மாதம் உத்தியோகத்துல நீங்க கொஞ்சம் பல்வேறான சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தடைகளும் தாமதமும் உண்டாகும். எதிர்பாராத பின்னடைவு இருக்கலாம். உங்களை சுற்றிலுமே அச்சமான சூழல் உருவாகும். இருந்தாலுமே இது எல்லாமே உங்களோட வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும். அதனால கவலைப்படாதீங்க. உங்களோட முயற்சிகளின் மூலம் வரக்கூடிய பிரச்சனையை அனைத்துமே முறியடிக்கக்கூடிய புது தெம்பும் தைரியமும் உண்டாகும். நீங்க கொஞ்சம் அனுசரித்து மற்றவங்களை புரிஞ்சுக்கிறது நல்லது. உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. புதிய தொழில் தொடங்க இந்த மாதம் ஏதுவான காலமாக இருக்குது. என்ன மாதிரியான வாய்ப்புகள் சிறப்பு அமையுதோ அதை உங்களோட வாழ்க்கையில நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். வரக்கூடிய வாய்ப்பில் இருக்கக்கூடிய நன்மை உங்களுக்கு கிடைக்க நீங்கள் கொஞ்சம் சாதகமான வாய்ப்புகளை பெறவும் உங்களோட செயல்களில் கடின உழைப்பு கொடுக்கறது நல்லது. தொழிலில் நீங்கள் எவ்வளவு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதற்கேற்ற முயற்சி செய்வதன் மூலம் அதற்கான பலனை நீங்கள் பெற முடியும். இருந்தாலுமே இந்த மாதம் கூட்டு தொழிலுக்கு ஏற்ற தருணமாக இல்லை. கூட்டு தொழில் மேற்கொள்வது தவிர்க்கிறது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்கிறவங்க உங்களோட தொழில் மற்றும் உங்களோட வியாபாரத்தில் கணிசமான வருமானத்தை எதிர்பார்க்கலாம். இந்த கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாவே இலகிய மனம் படைத்தவங்களாகவும் பொறுமையோடையும் நிதானத்தையோடும் செயல்படக்கூடியவங்க. இந்த மாதம் வந்துட்டு தொழில் வாய்ப்புகள் சிறப்பாக இருப்பதன் மூலம் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களுமே உங்களோட வாழ்க்கையில நடக்க போகுது. உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். ஆரோக்கியம் சிறப்பாகவும் திறம்படவும் மேம்பட்டு காணப்படும். எதிர்பாலினத்தால லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. மற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்யும் வாய்ப்புமே அமையும். அந்த உதவியால உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். பண வரத்து சீரா இருக்கும். வீண் அலைச்சலும் திடீர் கோபமும் உண்டாகும் சூழ்நிலை வரும் பொழுது நீங்க உங்களோட வார்த்தைகள்ல கவனத்தை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. கோபத்தை கூடுமான வரைக்கும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. சுகஸ்தானத்துல இருக்கும் கிரக சேர்க்கை காரியம் வெற்றியம்க்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த கிரக சேர்க்கை சுகஸ்தானத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையுமே நல்ல பலன்களை உண்டாக்கி கொடுக்கும். இதனால மக்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும், போட்டிகள் குறைந்து காணப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தது எல்லாமே நல்லபடியாக வேலை முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில விஷயத்த தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சங்கடப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தெல்ல தெளிவாக கற்றுக்கிறது நல்லது. வாக்கு வன்மையால் உங்களுக்கு நன்மை ஏற்படும் வாய்ப்பும் இருக்கு. குடும்ப அதிபதி குரு சஞ்சாரத்தால குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளி குறைந்து காணப்படும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். பிள்ளைகள் கிட்ட அதிக அன்பு அதிகரிச்சு காணப்படும். உறவினர்கள் வழியில நல்ல பலன்களை பெற போறீங்க. நண்பர்கள் தொந்தரவு அவ்வப்போது ஏற்படலாம், கவனமா இருங்க. பெண்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலம் வீண் அலைச்சல் ஏற்படும். காரிய வெற்றி, பணவரவு இது எல்லாமே நீங்க எதிர்பார்த்தபடி அமையும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் குறைந்து காணப்படும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்த தாமதம் விலகிடும். சக கலைஞர்கள் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நன்மதிப்பு பெறுவீங்க நீங்க.
நேர்மையாக சிறப்பாக பணிகளை செஞ்சு பாராட்டுகள் கிடைக்க பெற போறீங்க. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகும். தேவையான உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடக்கும். பண வரத்து அதிகரித்து காணப்படும். தடைகள் நீங்கி முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் பெற போறீங்க. மாணவர்களுக்கு சாமர்த்தியமான செயல்களால் மற்றவங்களோட மனதில் இடம் பிடிக்க போறீங்க. பாடங்கள்ல கவனம் செலுத்துவது நல்லதா அமையும். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல மகிழ்ச்சி காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் நலனுக்காக நீங்க கொஞ்சம் இந்த மாதம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கு வேண்டிய பொருளை வாங்கி தந்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. உறவினர்கள் கிட்ட பழகும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு வீண் வாக்குவாதமும் உங்களோட செயல்களில் ஈடுபடாமல் இருங்க. அடுத்து சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பண வரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி முன்னேற்றத்தை கொடுக்கும். முழு கவனத்தோடு செய்யும் காரியம் வெற்றியடையும் வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்கும். உத்தியோகத்துல சக ஊழியர்கள் கிட்ட ஆதரவோட இருக்கிறதன் மூலம் முன்னேற்றம் காணப்படும். மன அமைதி, குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் வாக்கு வன்மையால எதையுமே சிறப்பாக செஞ்சு காட்ட போறீங்க. எதிர்ப்புகள் விலகிடும். உங்களோட செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க தானா விலகிடுவாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காட்ட போறீங்க. உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்க ஆஞ்சநேயரை வியாழக்கிழமையில வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வருவதன் மூலம் மன தைரியம் அதிகரித்து காணப்படும். தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஆஞ்சநேயரின் பரிபூரண அருளும் கிடைக்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. இந்த மாதத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஆஞ்சநேயர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் காதல் குடும்ப உறவு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களோட மனதில் புதிய காதல் அரும்பு மலரலாம். உங்களோட காதல் உறவை உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆதரிக்குவாங்க. கணவன் மனைவி உறவுல மகிழ்ச்சி உண்டாகும். நீங்க இருவருமே இணைந்து தொலைதூர பயணம் செல்லும் வாய்ப்பும் அமையும். பழைய நபர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட இருந்த தொடர்பு விலகியிருந்தால் அந்த தொடர்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்குள்ள இடையிலான உறவு செழிப்பாக இருக்கும். நீங்கள் சொல்கிற விஷயத்த அவங்க கேட்டு நடந்துக்குவாங்க. உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டு செயல்படுவாங்க. ஆரோக்கியத்தில் உறுதியான ஆதரவு கிடைக்கும். உங்களோட பெற்றோருடனான பிணைப்பு வலுவாக அமையும். அவங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பொருளாதார நிலை சீராக இருக்கும். இருந்தாலுமே அதிக லாபம் தொழிலில் ஈற்ற நீங்கள் அதிகமாக முயற்சி செய்யணும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கும் காரணத்தினால தேவையற்ற செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதம் நீங்கள் பண விஷயத்துல எச்சரிக்கையோடு செயல்படுறது எதிர்காலத்தில் தேவையற்ற மன அழுத்தத்தை தடுக்கும். நீங்கள் பங்கு வர்த்தகம் மேற்கொள்ள இந்த மாதம் உகந்த தருணமாக அமையும். மேலும் இந்த மாதம் உங்களோட குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. அவங்களோட ஊக்கமும் உதவியும் இந்த மிதமான பொருளாதார நிலையில உங்களோட பொருளாதார இலக்குகளை அடைவதற்கு உங்களோட திறனுக்குமே கணிசமாக பங்களிச்சு உங்களோட பணிகளை சிறப்பாற்றுவதற்கு உதவியாக இருக்கும்.
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட பணியிடத்தில் நீங்கள் கொஞ்சம் சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அமைய போகுது. அலுவலகத்தில் கடுமையான விதிமுறைகள், கடுமையான மேற்பார்வைகள் அல்லது எதிர்பாராத பின்னடைவு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சிரமத்தை உண்டாக்கலாம். உங்களோட பணிகளில் நீங்கள் கரெக்டாக இருங்க. இந்த சூழல் கடினமாக தோன்றினாலுமே அவை எல்லாமே பெரும்பாலும் உங்களோட வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமையும். இந்த சவால்கள் உங்களை பக்குவப்படுத்திடும். உங்களோட தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக அமையும். அதனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே மனம் தளராமல் நீங்கள் துணிந்து செயலாற்றுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை உண்டாக பல வாய்ப்புகள் இந்த மாதம் கொடுத்துருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வரும். அதனால் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற அனைத்து ராசினருக்குமே இந்த மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பதிவு நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அதுவுமே உங்களோட நண்பர்கள் எந்த ராசி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அனுப்புங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.